நடிகர் ரஜினிகாந்த் இப்போ வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகும் கூலி படத்திலையும் நடிக்க இருக்காரு. சீக்கிரமே இந்த படத்தோட ஷூட்டிங்கும் தொடங்க இருக்கு. கமலஹாசனை வச்சு விக்ரம் படத்தை மெகா ஹிட்டா கொடுத்த லோகேஷ் கனகராஜ் ரஜினியை வச்சு கூலி படத்தையும் மெகா ஹிட்டா கொடுப்பாருன்னு ரசிகர்கள் அதிக அளவு எதிர்பார்ப்புலையும் காத்துட்டு இருக்காங்க. இப்படி சினிமாவில் பிஸியா நடிக்கும் இவருக்கு தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாம இந்தியன் சினிமாவிலையும் ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்துட்டு தான் இருக்கு. இப்போ இவரை பத்தி இயக்குனர் பிரவீன் காந்தி ஒரு பேட்டியில பேசியிருக்கிறது சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதுல ரஜினி ஒரு தலைவரா, அவர் பழைய தலைவர், இதுக்கு மேல அவர் நடிச்சு என்ன பண்ண போறாரு, அரசியலுக்கு ரஜினி வந்திருக்கணும், அந்த அளவுக்கு அவர் ஒரு நல்ல மனிதர், அவர்கிட்ட அவ்வளோ நல்ல விஷயம் இருக்கு, அரசியல் அதை காட்டியிருக்கணும், அப்போ தான் மக்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிருக்கும்னு சொன்ன பிரவீன் காந்தி, தமிழ்நாடு நல குலைஞ்சி இருக்கும் இந்த நேரத்தில் ரஜினி ஒரு நல்ல தலைவராக இருந்திருக்கணும், மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கணும், இதைத்தான் நான் அவர்கிட்ட எதிர்பார்த்தேன், ஆனா நடிச்சா மட்டும் போதும்னு அவர் நினைக்கிறாரு, தலைவரா அவர் வந்திருக்கணும், அதை செய்ய தவறிட்டாரு, அத்தனை பேரையும் ரஜினி ஏமாத்திட்டாருன்னு அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.